Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ளுங்கள், ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள். அல்லேலூயா. பாருங்க, விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவர் அன்பை ருசிக்க ருசிக்க, நாம் கர்த்தருக்குள் அதிகமாய் நெருங்க நெருங்க, அவருடைய பிரசன்னத்தை அதிகமாய் நாம் அந்த பிரசன்னத்துக்குள் களி கூறும்போது முழுமையாக இந்த உலகத்தில் வேற ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எல்லாமே நீங்கள் தான்ப்பா, என்னோட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் உமக்கு தான் ஆண்டவரே சொந்தம்னு சொல்லி நம்ம முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து என்ன நடந்தாலும் ஆண்டவரே நீங்கள் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காது, நான் உன் மீது விசுவாசமாக இருக்கேன், நம்பிக்கை வச்சுருக்கேன், நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வீங்கன்னு அந்த உறுதியில் இருக்கிறவங்க, அப்படி உறுதியில் இருக்கிற அவங்களுக்கு சில பேர் இருப்பாங்க. சில பேர் பலவீனம் உள்ள அந்த விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து ஆண்டவரை அவ்வளோவா விசுவாசிக்க மாட்டாங்க, ஏதோ சூப்பர்ஃபிஷியலாக ஆண்டவரை பிடிக்கும், ஆனால் உலகப்பிரமாண காரியங்களையும் ஈடுபடுவாங்க. அப்படி இருக்கவங்களை பார்த்து நம்ம ஒரு அற்பமாக நம்ம நினைக்கக்கூடாது. அந்த விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை நாம் நம்மண்டில் சேர்த்துக்கொள்ளணும். பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அபிஷேகம், நம்மகிட்ட இருக்கிற அந்த ஒரு ஆண்டவர் மேலே வச்சுருக்க அந்த ஃபெய்த்தை, அது வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்மிட் ஆகணும். அப்போ நம்மளோட அந்த பலவீனம் உள்ள விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்கள் நம்மளோடு சேர்த்து கொள்ளும்போது நம்மளை பார்த்து அவங்க விசுவாசத்தில் பலப்படுவாங்க. ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள். ஒருத்தங்களை அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கான், அவன்கிட்ட நிறைய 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 குறைகள் இருக்கும், நிறைய குறைகள் இருக்கும். அப்போ இதெல்லாம் நீ பண்ணுற தப்பு, இப்படி தப்புன்னு அப்படி டைரெக்டாக ஒரு குற்றப்படுத்தி சொல்லாதபடி அதை பக்குவமாக கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தி நம்ம வந்து முழுமையாக ஆண்டவர் நம்பும்போது நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக பாரங்களை நம்ம சுமக்காமல் கர்த்தர்கிட்ட எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு நம்ம ஃப்ரீயாகணும். இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். நம்ம இப்படி வாழ்ந்தால் கர்த்தருக்கு பிரியமானபடி இருக்கும். அவரை முழுசாக நம்மனா அதிசயத்தை பார்ப்போம், விடுதலை கிடைக்கும். இப்படி நம்ம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் அவங்கக்கிட்ட நம்ம மூவ் பண்ணணும். அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு நம்மளை குற்றப்படுத்தி அவங்க செய்கிற காரியங்கள் இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணால் ஆண்டவருக்கு பிரியமில்லை, இப்படி இருந்தால் எப்படி நீங்கள் விசுவாசத்தில் இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு மாதிரி குற்றப்படுத்தியே பேசிகிட்டு இருந்தால் அவங்க இருக்கிற விசுவாசத்தில் குறைஞ்சி போய் ஆண்டவர்கிட்டே பின்வாங்கி போகிற மாதிரி ஆயிரும். அப்போ அதுக்கு இடம் கொடுக்காதபடி அந்த விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களை நம்மண்டில் சேர்த்து கொண்டு அவர்களை ஒவ்வொரு தடவையும் அவங்கள ஒவ்வொரு முறையும் அவங்கள சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி ஆண்டவருக்கு பிரியமானபடி கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆண்டவர்கிட்ட ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டு அப்படியாக நாம் அவர்கள்ட்ட மூவ் பண்ண வேண்டும். விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ளுங்கள், ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள். மனதில் உள்ள ஐயம், மனதில் சிலது சந்தேகம் வரும் உங்களுக்கு. அதாவது விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி வேத வசனத்தினாலே வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நிறைய அவங்களுக்கு டவுட் வரும். விசுவாசத்தில் வளர வளர தான் அவங்களுக்குள்ள இந்த ஒரு நிறைய ஒரு சந்தேகங்கள் வரும். அதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். பொறுமையாக நாம் பொறுமையாக அவங்களுக்கு விளக்கப்படுத்தி தெளிவுபடுத்த வேண்டும். அப்போ தான் அவங்க ஆவியில் வளர்ச்சி அடைய முடியும். அதற்கு நாம் அந்த ஆத்மாவை ஆதாயம் பண்ணிக்கொள்வதற்கு நாம் பொறுமையோடு அவர்களை ஒருபோதும் அற்பமாயோ கேவலமாயோ என்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பரிசேன் மாதிரி எண்ணத்தில் ஒருபோதும் இருந்து விடக்கூடாது. நான் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டோட சுத்த கிருபை, எங்கோ வாழ்ந்து எங்கோ பிறந்திருந்த நம்மளை தேடி வந்து தேவன் அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றி அவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த ஜீவ மார்க்கத்துக்குள் கடந்து வருவதற்கு அவர் வழியை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நாம் இதற்கு ஒருபோதும் தகுதியற்ற பாத்திரம். அந்த உணர்வு நம் ஒவ்வொருவருக்கும் எப்போதும் இருக்க வேண்டும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நாம் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள். நாம் குற்றப்படுத்தக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது. இயேசு கிறிஸ்து வேற எங்கும் இல்லை, ஒவ்வொருத்தரோடு கூட இருக்கிறார், ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிறார். அவர் அந்த பர்சனை சாதாரண மனிதனாக பார்க்கக்கூடாது. அவருக்குள் கிறிஸ்து இருக்கிறார் என்ற உணர்வோடு, இயேசு இருக்கிறார் என்ற உணர்வோடு அப்படி பார்க்க வேண்டும். அப்படி நாம் பார்க்க பழகிவிட்டால் யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம். ஒவ்வொருவரையும் தேவ சாயலின்படி தேவ ரூபத்தின்படி ஆண்டவர் படைத்திருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார். இந்த எண்ணத்தோடு இந்த நாளில் ஒரு புதிய நாளைக்குள் நம்மளை நடத்தி வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி நாம் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025 வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் 21ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒரு புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. எங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்கள் விசுவாசத்தில் தளர்ந்து போகிற அநேக காரியங்கள் நடக்கிற சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் உறுதியாய் விசுவாசத்தை தரித்திருக்க அப்பா, எங்களோடு பழகிறவர்கள், அது குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வேலை ஸ்தலத்தில், இல்லை சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், அப்பா எந்த ஃபீல்டில் அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் அப்பா உன் மீது உள்ள விசுவாசத்திலே அவர்கள் இன்னும் வளர்ச்சி அடையாமல் ஒரு ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஒரு சூப்பர்ஃபிஷியலாக இருக்கிறவர்களை பார்த்தாலும் கூட அவர்களை ஆண்டவரே அப்பா எங்களிடையே சேர்த்து கொண்டு உமக்கு உகந்த பாத்திரமாக அவர்களை உருவாக்குவதற்கு எங்களுக்கு கடமைகளையும் பொறுப்புகளையும் கொடுத்திருக்கின்ற உணர்வோடு ஆண்டவரே அந்த ஆத்துமாவை ஆண்டவரே பக்குவமாய் ஆண்டவரே பக்குவமாய் பலப்படுத்த உமக்கு உரிய பாத்திரமாக மாற்ற ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை கிருபையில் தந்து நடத்துங்கப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க. யாரையும் குற்றப்படுத்தாதபடி குறை சொல்லாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற பாத்திரங்களாக ஒவ்வொரு மாற்றுவதற்கு எங்களால் முடிந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஹல்லேலூயா உதவிகளை செய்வதற்கு ஆண்டவரே நீங்கள் எங்களை பலப்படுத்துறதுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.